வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. நாகர்கோயில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக தொடர் பரப்புரை தெருமுனை கூட்டம் எட்டாவது நாளாக தாராவிளை ஊர் படிப்பகம் அருகில் நாகர்கோயில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் JS Naveenkumar தலைமையில் நடைபெற்ற தெருமுனை கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மாநில பேச்சாளர் குமரி மகாதேவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் பகுதிகளை சார்ந்த வார்டு தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள் ஆதிராம், மாவட்ட துணைத் தலைவர்கள் மாதவன் பிள்ளை, கிறிஸ்டோபர், சிவசாமி, பொதுச் செயலாளர்கள் பிரகாஷ் செலின், சதாசிவம், கோசல்ராம், மாவட்ட பொருளாளர் ஜார்ஜ், அணித்தலைவர்கள் வர்த்தக காங்கிரஸ் தலைவர் சிவக்குமார், விவசாய அணி தலைவர் கிங்ஸ்டன், விவசாய அணி மாநில செயலாளர் RS Rajan, சிறுபான்மையர் அணி பாவலர் சபிக், வார்டு தலைவர்கள் ஆதி ராஜாராம், கிளாட்சன், வசந்தி, விஜி, சந்திரசேகர், ராமகிருஷ்ணன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக தொடர் தெருமுனை பிரச்சார கூட்டத்தினை தயார் செய்து 56 நாட்கள் 52 வார்டுகளில் உள்ள ஊர் பகுதிகளில் சென்று இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திய திருநாட்டிற்கு செய்த தியாகத்தையும் இந்திய தேசிய காங்கிரஸ் செய்த சாதனைகளையும் மத்தியில் ஆளும் பாஜக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற தவறிய பாஜக அரசை கண்டித்தும் இன்றைய தினம் 8வது நாளாக நாகர்கோவில் மாநகராட்சி 45வது வார்டு தாராவிளை பகுதியில் தெற்கு மண்டல தலைவர் மரியாதைக்குரிய ஆதிராம் அவர்கள் ஏற்பாட்டில் வார்டு தலைவர் தம்பி ஆதி ராஜாராம் அவர்களின் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த தெருமுனை கூட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் செய்த சாதனைகளை விளக்கி 108 ஆம்புலன்ஸ் தந்த திட்டம், 1 ரூபாய்க்கு அரிசி கொடுத்தது, தகவல் அறியும் உரிமை சட்டம், அனைத்து தரப்பு மக்களிடமும் அன்பாக பழகி ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட பேர் இயக்கம் இந்திய தேசிய காங்கிரஸ். இந்திய திருநாட்டிற்கு சுதந்திரம் எளிதாக கிடைத்ததல்ல, தன் இன்னுயிர்களை தந்து சிறைசாலைக்கு சென்று மகாத்மா காந்தி அடிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
அன்னை இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அன்பு தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதன் பின்னால் என்ன மர்மம் உள்ளது என்பது நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும். இந்திய மக்களுக்காக திட்டங்களை வடிவமைத்து இந்திய நாட்டை கட்டமைத்த பெருமை இந்திய தேசிய காங்கிரசுக்கே சாரும். மாறாக குமரி மாவட்டத்தில் மட்டுமல்ல, இந்திய தேசம் முழுவதும் மக்கள் எதிரான சிந்தனைகளோடு செயல்படும் இந்த கார்ப்பரேட் பாஜக அரசு அதானி அம்பானிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து நாட்டு மக்கள் மீது எந்தவித அனுதாபமும் இல்லாமல் பொது உடைமை நிறுவனங்களை உருவாக்கிய இந்திய தேசிய காங்கிரஸ் 250 பொது உடைமை நிறுவனங்களை கட்டமைத்தது. அதை அனைத்தையும் விற்றுக்கொண்டு அவர்களது நண்பர்களுக்கு இரையாக்கி கொண்டிருக்கும் இந்த பாரதிய ஜனதா ஆட்சி கட்டில் இருக்கும் வரை இந்திய தேசத்தை வித்து விடுவார்கள் என்பது தெள்ள தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைக்கும் வண்ணமும், மத மோதல்களை மோதவிட்டு அதன் மூலம் வாக்கு வங்கிகளை கொண்டு சென்று இந்து மாணவர்களுக்கு எதுவுமே செய்யாமலும் இந்து மக்களின் வாக்குகளை வாங்கி கொண்டு எந்தவித மக்கள் நல பணிகளும் செய்யாத இந்த பாஜக அரசு நாட்டு மக்களுக்கு என்ன செய்தது என்பதை எடுத்துரைக்கும் வண்ணமும், இந்திய தேசிய காங்கிரஸ் கொண்டு வந்த மக்களின் திட்டங்களை, குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு கல்வி கடன் திட்டத்தை கொடுத்த காங்கிரசின் திட்டத்தை முறியடித்து இன்றைய தினம் அதை வழங்காமல் தடுக்கதும், 100 நாள் வேலைவாய்ப்பை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்த அன்னை சோனியா காந்தி அவர்களின் திட்டத்தை முறியடித்தும், கிட்டத்தட்ட அனைத்து திட்டங்களும் சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்து மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை நிறுத்தி அழகு பார்த்து மக்களை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வைத்து பிரித்தாண்டு ஹிந்தி என்றும் ஆங்கிலம் என்றும் இந்து மதம் என்றும் மதத்தை பிரித்து ஜாதியை வைத்தும் அரசியல் செய்யும் இந்த பாஜக மக்கள் அவர்களின் முகத்திரையை கிழிக்கும் வண்ணம் எங்களுடைய பரப்புரை பயணம் இருக்கும். 56வது நாளில் இந்த பரப்புரை பயணம் மாபெரும் வெற்றியை அடையும் என்பது மாற்று கருத்தல்ல. மேலும் நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி இப்பொழுது பாஜகவின் வசம் உள்ளது. அதனை மீட்டெடுக்கும் வரை எங்களது பரப்புரையும் தொடரும், எங்களது பணிகளும் தொடரும். நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி நமது கூட்டணி கட்சியில் எந்த ஒரு வேட்பாளரை நிறுத்தினாலும் அவரை வெற்றி பெற செய்யும் வண்ணம் எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரசின் பணி, குறிப்பாக நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் பணி இருக்கும் என்பதை தெளிவாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.